டான் பிரசாத் என்று அழைக்கப்படும் ராஜபக்ச குடும்பத்திற்கு மிகவும் நெருக்கமான ஒரு நபர் நேற்றிரவு 23ஆம் திகதி சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். வெல்லம்பிட்டி பிரதேசத்தில் அமைந்துள்ள அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றின் மேல் மாடியில் வைத்து அவர் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளதாகவும், இந்த துப்பாக்கிச் சூட்டில் மற்றுமொரு நபர் சிறு காயங்களுடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும், மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் கைத்துப்பாக்கியால் இந்த துப்பாக்கிச் சூட்டினை மேற்கொண்டு தப்பிச் சென்றுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியிருந்தன. முன்னதாக துப்பாக்கிச் சூடு நடந்து அவர் கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்த போலீஸ் தரப்பு பின்னர் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துவிட்டதாக தெரிவித்திருந்தது. டான் பிரசாத் ஏன் மக்கள் மத்தியில் அதிகம் பேசப்படுகிறார்? இவர் ஒரு இனவாதி என ஏன் மக்கள் கூறுகின்றனர்? அது மட்டுமல்லாது இவரை கொன்றது யார்? பிள்ளையானை காப்பாற்றியது அனுரதானா? இந்த கேள்விகளை கொஞ்சம் சுருக்கமாக ஆராய முயற்சி செய்கிறோம். சிங்கள தேசிய இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் என்று அடையாளப்படுத்தப்படும் லியனகே அபேரத்ன சுரேஷ் என்கிற டான் பிரசாத் என்னும் நபர் கடந்த காலங்களில் முஸ்லிம் சமூகத்திற்கு எதிரான செயற்பாடுகளில் ஈடுபட்டு வந்த ஒருவர். முஸ்லிம் சமூகத்தின் மீது மிகவும் மோசமான இனவாத கருத்துக்களை ஞானசார தேரரை போல பொதுவெளியில் வீசி எறிந்த ஒருவர். ராஜபக்சக்களை ஒருபோதும் சீரோவாக விடமாட்டேன் என்று கூறிய நபரும் இந்த நபர்தான். இலங்கையின் பொருளாதாரம் அதல பாதாளத்திற்கு உருண்டோடிய வேளை அந்நேரம் ஜனாதிபதியாக இருந்த கோட்டாபய துரத்தப்பட்டார். அவ்வாறு துரத்தப்பட்டதற்கு முக்கிய காரணமாக அமைந்த போராட்டக் குழுவே அறக்கலைய என்ற காலி முகத்திடல் போராட்டக் குழு. 2022ஆம் ஆண்டு மே மாதம் 9ஆம் திகதி காலி முகத்திடல் போராட்டக் குழு மீது வன்முறை கட்டவிழ்த்துவிடப்பட்ட சம்பவத்தின் ஒரு பிரதான சந்தேக நபர்களுக்குள் ஒருவராக பெயரிடப்பட்டு இவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டு பின்னர் விடுதலை செய்யப்பட்டிருந்தார். பின்னர் இந்த வழக்கு விசாரணையில் இருக்கும்போதே துபாய்க்கு தப்பி சென்றதாக தெரிவிக்கப்பட்டு அவருக்கு பிடியாணை உத்தரவும் கொழும்பு கோட்டை நீதிமன்றம் சென்ற வருடம் பிறப்பித்திருந்தது. அது மட்டுமல்லாது 2022ஆம் ஆண்டில் போதைப்பொருள் வர்த்தகர் ஒருவரை கைது செய்ய வேண்டாம் என போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி ஒருவருக்கு தொலைபேசி அழைப்பொன்றை மேற்கொண்டு அச்சுறுத்தல் விடுத்தமை தொடர்பில் டான் பிரசாத்துக்கு எதிராக நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இவ்வாறான நிலையில் துபாயில் நடந்த விபத்தொன்றில் போது டான் பிரசாத் இறந்துவிட்டதாக செய்திகள் மற்றும் சமூக ஊடகங்கள் வாயிலாக வெளிவந்திருந்தாலும் இவ்வருடம் 2ஆம் மாதம் 11ஆம் திகதி துபாயிலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வருகை தந்திருந்த போது போலீசாரால் அவர் கைது செய்யப்பட்டு பின்னர் பிணையில் விடுதலை செய்யப்பட்டார். இந்த நிலையில் அனுர அரசு ஈஸ்டர் தாக்குதல், பட்டலந்த ஆணைக்குழுவின் அறிக்கை என பல விடயங்கள் தொடர்பில் விசாரணைகளை நடத்தி பல முக்கிய புள்ளிகளை கைது செய்து வரும் இந்த நிலையில் ராஜபக்சகளின் நெருங்கிய சகா என தெரிவிக்கப்படும் டான் பிரசாத் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் சில உண்மைகளை மூடி மறைக்க மேற்கொள்ளப்பட்ட ஒரு விடயமாகவே பார்க்க வேண்டியுள்ளது. ஏதோ ஒரு முக்கிய சம்பவத்தின் பின்னணியில் யார் இருக்கின்றார்கள் என்ற உண்மை வெளிவராமல் இருக்கவே இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவம் நிகழ்ந்திருக்கலாம் என ஊகிக்கப்படுகிறது. ஈஸ்டர் தாக்குதலின் பின்னணியில் பிள்ளையான் இருக்கின்றார் என்றால் அவரை ஏவிய ஆயுதம் பிள்ளையானை திரும்பி குறிவைப்பதை தடுக்கவே அனுர அரசு அவரை கைது செய்து பாதுகாப்பாக வைத்திருக்கின்றதா என்று மக்கள் மத்தியில் இப்போது ஒரு கேள்வி எழுப்பியிருக்கின்றது. ராஜபக்சர்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்ள தன்னுடன் ஒன்றாக மற்றும் மறைமுகமாக செயற்பட்டவர்களை ஒழித்துக்கட்ட தீர்மானித்து விட்டார்கள் என்று மக்கள் மத்தியில் எழுந்துள்ள குற்றச்சாட்டு உண்மையாகும் பட்சத்தில் பிள்ளையான் சிறைக்குள்ளும் இலக்கு வைக்கப்படலாம் என்றே எண்ணத் தோன்றுகிறது.